ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய ஆரோக்கியமான பதிவில் நம்ம நம்மளோட நரம்புகளை வலுவாக்க என்னென்ன உணவெல்லாம் சாப்பிடணும் அதை பற்றி தான் ஃபஸ்ட் நம்ம நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். நமது உடம்பில் உள்ள நரம்பு மண்டலம் தான் மூளை மற்றும் முதுகெலும்பில் இருந்து நரம்புகள் வழியாக உடலின் பல பகுதிகளுக்கும் செய்திகளை கொண்டு செல்கின்றன. மேலும் நரம்பு மண்டலமானது சுவாசிப்பது, செரிமானம், உடல் வெப்பநிலை சீராக்குவது மற்றும் உடல் இயக்கத்தை கட்டுப்படுத்துவது போன்றவற்றில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. நரம்புகள் வந்து பலவீனமாக இருந்தால் அது வலியை உண்டாக்குவதோடு தசை கட்டுப்பாட்டை இழக்க வைத்துவிடும். ஆகவே நரம்புகளின் ஆரோக்கியமானது மிகவும் இன்றியமையாது. நரம்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உணவுகள் வந்து பெரிதும் உதவி புரிகின்றன. ஸோ அந்த வகையில் எந்தெந்த உணவுகளெல்லாம் உங்களோட நரம்புகளை வந்து ஸ்ட்ராங்காக பயன்படுது அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம health twenty four Tamil channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு இந்த பயனுள்ள தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் நரம்புகளை பலமாக்க நீங்கள் கீரைகளை எடுத்துக்கலாம். அதாவது பசலைக்கீரை, கேழ்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை போன்ற கீரைகளில் மெக்னீசியம், காப்பர், ஃபோலேட் மற்றும் கால்சியம் போன்ற சத்துக்கள் வந்து அதிகம் உள்ளன. காப்பர் வந்து நரம்பிய கடத்தின் உற்பத்திக்கு அவசியமான சத்தாகும். இது முதுகுத்தண்டு சிதைவு மற்றும் நரம்புகள் செயலிழப்பதை தடுக்கிறது. மெக்னீசியம் வந்து ஆக்சிஜன், நரம்புகள் போன்றவற்றிற்கு ஆக்சிஜனை கொண்டு செல்ல உதவி புரிந்து நரம்புகளை சாந்தப்படுத்துகிறது. விட்டமின் பி, விட்டமின் சி மற்றும் விட்டமின் இ போன்றவை நரம்பிய கடத்திகளின் செயல்பாட்டை மேம்படுத்த நரம்பு மண்டலம் மற்றும் மூளை வயதாவதை குறைக்கிறது. ஸோ எனவே நீங்கள் கீரைகளை உங்கள் உணவில் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய நரம்பு மண்டலம் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மீன்களை நீங்கள் உணவில் எடுத்துக்கலாம். அதாவது மீன்களில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் அதிகம் உள்ளன. இவை நரம்புகள் பாதுகாக்க உதவுகின்றன. முக்கியமாக மீன்களில் உள்ள டிஹெச்ஏ மற்றும் இபிஏ போன்ற ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நரம்பு செல் சவ்வுகளை பராமரிப்பதன் மூலம் நரம்பு மண்டலத்தை நீங்கள் ஆரோக்கியமாக வைத்திருக்கின்றன. எனவே பலவீனமான நரம்புகளை கொண்டவர்கள் வந்து அதை வலுப்படுத்த நீங்கள் மீன்களை அடிக்கடி நீங்கள் சாப்பிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சள். தினசரி நீங்கள் சமையலில் சேர்க்கப்படும் மஞ்சள் வந்து நரம்புகளை வலுப்படுத்த பெரிதும் உதவி புரியும். இதற்கு இதில் உள்ள குர்குமின் என்ற பாலிஃபினால் தான் காரணம். இந்த குர்குமின் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி அமலாய்டு போன்றவைகளால் செயல்பட்டு நரம்புகளின் செயல்பாட்டை மேம்படுத்தி நினைவாற்றலை அதிகரிக்க உதவுகிறது. அதற்கு நீங்கள் மஞ்சளை தினமும் நீங்கள் உணவில் சேர்ப்பதோடு மஞ்சள் பால், மஞ்சள் நீர் எனவும் நீங்கள் குடித்து வரலாம். நெக்ஸ்ட் உங்களோட நரம்புகளை பலப்படுத்த நீங்கள் நட்ஸை எடுத்துக்கலாம். அதாவது பாதாம், முந்திரி, ஹாசில் நட்ஸ் மற்றும் வால்நட்ஸ் போன்ற நட்ஸ்களில் மெக்னீசியம் அதிகமாக உள்ளன. இந்த மெக்னீசியம் வந்து நரம்பு மண்டலத்தின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான சத்து. மெக்னீசியம் வந்து உடலில் செரட்டோனின் என்னும் ஹார்மோன்களை உற்பத்தி செய்து நரம்பு மண்டலத்தை ரிலாக்ஸ் அடைய செய்கிறது மற்றும் மனநிலையை மேம்படுத்துகிறது. இந்த மெக்னீசியம் குறைபாடு ஏற்படும் போது தான் நரம்பு செல்கள் இடையே சமிக்ஞை பரிமாற்றத்தை ஆதரிக்கும் நரம்பிய கடத்திகளை பாதிக்கும். ஆகவே நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் நீங்கள் மெக்னீசியம் நிறைந்த உணவுகளை நீங்கள் உட்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட நரம்புகளை பலப்படுத்த நீங்கள் ஆட்டு ஈரலாம் நீங்கள் சாப்பிடலாம். அதாவது உடலில் வந்து விட்டமின் பி டுவெல் குறைபாடு ஏற்பட்டால் அது மேலின் உறையில் பிரச்சனையை ஏற்படுத்தி நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை பாதித்து முதுகுத்தண்டை சிதைத்துவிடும். மேலின் உறை என்பது நமது நரம்பை பாதுகாக்கும் ஒரு மேல் உறை. இதில் வந்து பிரச்சனை ஏற்படும் போது நரம்புகளில் பிரச்சனை ஏற்படுகிறது. எனவே விட்டமின் பி டுவெல் நிறைந்த ஆட்டு ஈரலை நீங்கள் உட்கொண்டு வந்தால் அது நரம்பு சேதத்தை சரி செய்ய உதவி புரிந்து நரம்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் க்ரீன் டீயை நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது க்ரீன் டீயில் உள்ள கேட்டசின்கள் வந்து அறிவாற்றல் சரிவை குறைக்க உதவும். ஆய்வுகளில் தினமும் க்ரீன் டீ குடித்து வருவது வயதான காலத்தில் மூளையில் ஏற்படும் சிதைவை தடுப்பது தெரிய வந்துள்ளது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெரிய பழங்களை நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, ராஸ்பெரி, பிளாக்பெரி போன்ற பெரி பழங்கள் வந்து சக்தி வாய்ந்த ஆன்டிஆக்சிடென்ட் பண்புகளை கொண்ட பிளவனாய்டுகள் உள்ளன. இந்த பிளவனாய்டுகள் வந்து அறிவாற்றல் திறனில் நேர்மறையாக தாக்கத்தை ஏற்படுத்துவதோடு மூளை நோய் மற்றும் மூளை காயங்களை சரி செய்ய உதவுகின்றன. பெரிய பழங்கள் நீங்கள் உட்கொள்ளும் போது நரம்புகளின் ஆரோக்கியம் மேம்படுவதோடு நரம்புகளும் பாதுகாப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் டார்க் சாக்லேட் நீங்கள் உணவில் எடுத்துக்கலாம். டார்க் சாக்லேட்டில் கேட்டசின்கள், எபிகாட்டசின் மற்றும் புரோசியாட்டின்கள் போன்றவை ஃபீனாலிக் கலவைகளாக உள்ளன. இவை வந்து நரம்புகள் காயமடையாமல் வீக்கமடையாமல் நல்ல பாதுகாப்பை வழங்குகின்றன. எனவே எளிய வழியில் நீங்கள் நரம்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த விரும்பினா இப்போ பார்த்த இந்த உணவுகள் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய நரம்புகள் வந்து மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவலுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆரோக்கியம் சார்ந்த டவுட் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you.